அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நாம் சிலுவை நம்மை கடவுளிடம் சேர்க்கும் என்பதை இறைவார்த்தையோடு தியானித்து ஜெபித்து மன்றாடுவோம். கிறிஸ்துவும் உங்கள் பாவங்களின் பொருட்டு ஒரே முறையாக இறந்தார். அவர் உங்களை கடவுளிடம் கொண்டு சேர்க்கவே இறந்தார். நீதியுள்ளவராகி அவர் நீதியற்றவர்களுக்காக இறந்தார். மனித இயல்போடிருந்த அவர் இறந்தார் எனினும் ஆவிக்குரிய இயல்புடையவராய் உயிர் பெற்றெழுந்தார் என்று 1 பேதுருவில் கூறப்பட்டுள்ளது. தூய்மையும் நீதியுள்ளவராகிய இயேசு நீதியற்ற நமக்காக, நம்மை கடவுளிடம் சேர்ப்பதற்காக நமக்கு பதிலாக மரித்தார். சிலுவையின் மீது தம் உடலில் நம் பாவங்களை அவரே சுமந்தார். நாம் பாவங்களுக்கு இறந்து நீதிக்காக வாழ்வதற்கே இவ்வாறு செய்தார். அவர் தம் காயங்களால் நீங்கள் குணமடைந்துள்ளீர்கள் என்று மறைநூல் போதிக்கின்றது. நம்மை கடவுளிடம் சேர்ப்பதற்காக, அதாவது நாம் விண்ணக தந்தையிடம் சேரும் பேற்றினை இயேசுவின் சிலுவைப்பாடுகளின் மூலம் பெற்றுள்ளோம். கிறிஸ்துவின் மீது நாம் கொண்டுள்ள நம்பிக்கையின் வழியாக கடவுளை உறுதியான நம்பிக்கையோடு அணுகும் உரிமையும் துணிவும் நமக்கு கிடைத்துள்ளது என்ற எபேசியரின் இறைவார்த்தை நமக்கு நம்பிக்கை ஊட்டுகிறது. இயேசுவின் உடலை கோவிலின் திரைச்சீலைக்கு ஒப்பிடலாம். இத்திரைச்சீலை வழியாக திருத்தூயகத்துக்குள் நுழைய நமக்கு துணிவுண்டு. ஏனெனில் அவர் இரத்தம் சிந்தி நமக்கென புதியதொரு வழியை திறந்து வைத்துள்ளார். இதுவே வாழ்வுக்கு அழைத்து செல்லும் வழி. நாம் இயேசுவின் பாடுகளின் பலனாக விண்ணக தந்தையின் அரியணைக்கு தைரியத்துடன் செல்லலாம். எருசலேம் ஆலயத்தின் திரை கிழிந்தபோது இயேசுவின் வழியாக விண்ணக தந்தையிடம் செல்லும் புதிய வழி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை என்று யோவான் நற்செய்தியில் கூறப்பட்டுள்ளது. நம் ஆண்டவரின் இறை வார்த்தையை ஜெப சிந்தனையோடு தியானிப்போம். உங்கள் தீச்செயல்களே உங்களுக்கும் உங்கள் கடவுளுக்கும் பிளவை உண்டாக்கியுள்ளன. இயேசுவே என் நம்பிக்கை, இயேசுவே என்னை குணமாக்குபவர், இயேசுவே எனக்கு மருந்து, இயேசுவே எனக்கு வழி, இயேசுவே என் வாழ்வு, இயேசுவே உண்மை, இயேசுவே எனது அருமை நேசர், இயேசுவே என் தெய்வம். இவ்வாறு இயேசுவின் சிலுவை பாடுகளின் மூலம் நாம் நம்முடைய பாவங்களிலிருந்து மன்னிப்பு பெற்று விண்ணக தந்தையின் அரியணைக்கு அழைத்து செல்லப்படுகிறோம். சிலுவை இல்லாமல் மாட்சி இல்லை. சிலுவையில் மரித்து உயிர்த்த நம் இயேசு நமக்காக விண்ணக தந்தையின் வலப்பக்கத்தில் ஒரு இடத்தை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இன்றைய ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்கள் தெய்வமே, பெருமையும் வலிமையும் மாட்சியும் வெற்றியும் மேன்மையும் உமக்கே உரியன.
விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் இருக்கும் அனைத்தும் உம்முடையவை. நீர் யாவருக்கும் தலைவராய் உயர்த்த பெற்றுள்ளீர். நீரே அனைத்தையும் ஆள்பவர். செல்வமும் ஆட்சியும் உம்மிடமிருந்தே வருகின்றன. எவரையும் பெருமைப்படுத்துவதும் வலியவராக்குவதும் உம் கையில் உள்ளன. நாங்கள் உமக்கு நன்றி செலுத்தி உம் மாட்சிமிகு பெயரை போற்றுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் உமது அருளையே நம்பி பற்றி கொண்டு வாழவும், சுயநீதியை நம்பி எங்களையே பெரியவர்கள் என்று தகுதியற்ற முறையில் உயர்த்தாதவாறு வாழ தாழ்மையால் எங்களை நிரப்பியருளும். கண்களில் இருமாப்பும் உள்ளத்தில் செருக்கும் உள்ளோரின் செயலை நான் பொறுத்து கொள்ள மாட்டேன் என்று தேவரீர் எங்களை எச்சரித்திருப்பதால் நாங்கள் விழிப்புடன் வாழ எங்கள் ஆவிக்குரிய கண்களை திறந்தருளும். அழிவுக்கு முந்தியது அகந்தை, வீழ்ச்சிக்கு முந்தியது வீண் பெருமை என்ற திருவசனங்களை தியானிக்கும் சிந்தனையை தந்து ஆசீர்வதியும். இருமாப்பு ஒருவரை தாழ்த்தும், தாழ்மை உள்ளம் ஒருவரை உயர்த்தும் என்ற உமது வார்த்தைகள் எங்கள் உள்ளத்தில் எப்பொழுதும் இருப்பதாக. தன்னை உன்னதமான கடவுளுக்கு மேலாக உயர்த்தி பாதாளத்தில் தள்ளுண்டு போன லூசிஃபரின் ஆணவம் எங்களுக்கு ஒரு எச்சரிப்பாய் இருப்பதாக. தேவரீர் பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறீர், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறீர். தாழ்மையால் எங்களை நிரப்பியருளும். பணிபுரியும் பலத்தையும் சிந்திக்க மனதையும் நன்மைகளையும் அளிக்கும் தெய்வமே. இனப்பெருமை, நிறப்பெருமை, பணப்பெருமை போன்ற பாவங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலையை தந்தருளும். கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே எங்களிலும் இருக்க வேண்டுமாய் தாழ்ந்து பணிந்து உம்மை வேண்டுகிறோம். படைகளின் ஆண்டவர் தூயவர், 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 மண்ணுலகம் முழுவதும் அவரது மாட்சியால் நிறைந்துள்ளன என்று ஏசாயா இறைவாக்கினர் கூறுகிறார். எங்கள் பரலோக பிதாவே, தூயவர், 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 எல்லாம் வல்ல கடவுளாகிய ஆண்டவர், இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவரும் நீரே. உம்மை துதிக்கிறோம், போற்றுகிறோம், ஆராதிக்கிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசுவே, நீரே எங்கள் மீட்பர், எங்கள் வாழ்வை ஆண்டு நடத்துபவர், எங்களுக்கு பாவ மன்னிப்பு தருபவர், எங்களுடைய பாவங்களை சிலுவையில் சுமந்து தீர்த்தவர், வழியும் உண்மையும் வாழ்வுமாயிருப்பவர். ஆராதனையும் துதியும் ஸ்தோத்திரமும் உமக்கே உண்டாவதாக. தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். புதிய வாழ்வு தரும் புனித ஆவியே, பாவ இருள் நீக்கி எங்களை பரிசுத்தமாக்கும் பரிசுத்த ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம். வல்லமையால் எங்களை நிரப்பும். அன்பான ஆண்டவரே, கல்வாரி சிலுவையிலே எங்களுடைய பாவங்களை சுமந்தவரே, எங்களுடைய அக்கிரமங்களை சுமந்தவரே, எங்களுடைய துக்கங்களை சுமந்தவரே, எங்களுடைய பலவீனங்களையும் நோய்களையும் சுமந்தவரே, எங்களுடைய சாபங்களை எல்லாம் சுமந்தவரே, எங்கள் பாவங்களுக்காக இரத்த வியர்வை வியர்த்த இயேசுவே, உமது மாசற்ற இரத்தத்திற்காய், உமது விலையேற பெற்ற இரத்தத்திற்காய், தெளிக்கப்படும் உமது இரத்தத்திற்காய், புதிய உடன்படிக்கைக்குரிய உமது இரத்தத்திற்காய் உம்மை துதிக்கிறோம். எங்களுடைய உணர்வுகள், நோக்கங்கள், எண்ணங்கள், உடல் மீது உமது இரக்கத்தை தெளிக்கிறோம். எங்களை பரிசுத்தமாக்கும், பலப்படுத்தும், பயன்படுத்தும். நான் ஆண்டவரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் இறைவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். உமது ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுவதற்கு எமது மனக்கண்களை திறந்தருளும். உமது திருவுளத்தின்படியே மற்றவர்களுடன் நட்புறவுடன் வாழ வல்லமையை தந்தருளும். மற்றவர்களுடைய உணர்வுகளையும் உள்ளத்தையும் புண்படுத்தும் வகையில் அறியாமலோ வேண்டுமென்றோ ஒருபோதும் பேசாதிருக்க அருள் தாரும். எங்கள் இல்லத்தில் மற்றவர்களின் பணியை எளிதாக்கவும் கடினமாக்காமல் வாழவும் வரம் தந்தருளும். பெற்றோர், உடன்பிறந்தோர், உறவினர், நண்பர்கள் ஆத்தும உடல் நலனுக்காக ஜெபிக்கிறோம். உடன் பணியாளர்களுடன், நண்பர்களுடனும் மற்றவர்களுடனும் எங்களை விரோதிப்பவர்களுடனும் கனிவுடன் வாழ நிறைவாக ஆசீர்வதியும். ஒவ்வொரு நிமிடமும் உமது நிறைவால் நாங்கள் நிரம்பவும் உமது சித்தத்தின்படியே வாழவும் உம்மை மன்றாடுகிறோம். துன்பங்கள், சோதனைகள் ஏற்படும் பொழுது மகிழ்வுடனும் பொறுமையுடனும் வாழ உமது சிறகுகளின் நிழலில் எந்நாளும் எங்களை காத்தருளும். மற்றவர்களின் மனம் புண்படும்படி கடமைகளையும் பணிகளையும் தவிர்க்கும்படி நாங்கள் ஏதும் செய்ய அனுமதியாதேயும். மற்றவர்கள் குறைகளை பெரிதுபடுத்தும் எங்கள் குறைகளை மறைக்கும் மனப்பான்மையை எங்களிடமிருந்து நீக்கி அருளும். மற்றவர்களை மன்னிப்பதிலும் மதிப்பதிலும் ஆர்வமும் விமர்சிப்பதிலும் கண்டிப்பதிலும் பொறுமையையும் விவேகத்தையும் தந்தருளும். மிக சிறியோராகிய என் சகோதர சகோதரிகள் ஒருவருக்கு நீங்கள் செய்வதையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று கூறிய எங்கள் இறை இயேசுவே, நோயாளர்களுக்காகவும் அறுவை சிகிச்சை செய்து கொள்ள இருப்பவர்களுக்காகவும் இல்லத்திலிருந்து தொலைவில் வாழ்பவர்களுக்காகவும் புதிய இடங்களுக்கு செல்ல இருப்பவர்களுக்காகவும் வலுவான பணிகள் செய்வோர், சோதனையில் வாடுவோர், இடர்களில் இருப்போர், தனிமையில் தவிப்போர், ஏழைகள், அனாதைகள், கைவிடப்பட்டோர், சமூக நீதி மறுக்கப்பட்டோர், சிறைப்படுத்தப்பட்டோர் ஆகிய அனைவர்களுக்காகவும் உம்மிடம் மன்றாடுகிறோம். இடமும் வலமும் முன்னும் பின்னும் சூழ்ந்து அவர்களை காத்தருளும். உலகெங்கிலும் இயேசுவுக்காக உழைக்கிற ஊழியர்கள் மற்றும் திருச்சபைக்காக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதித்து வழிநடத்தும் ஆண்டவரே, விண்ணுலகில் உம்மையன்றி எனக்கு இருப்பவர் யார்? மண்ணுலகில் வேறு விருப்பம் உம்மையன்றி எனக்கு ஏதும் இல்லை. கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவே நான் பெறும் ஒப்பற்ற செல்வம். இதன் பொருட்டு மற்ற எல்லாவற்றையும் இழப்பாக கருதுகிறேன்.
அவர் பொருட்டு நான் அனைத்தையும் இழந்துவிட்டேன். கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள எல்லாவற்றையும் குப்பையாக கருதுகிறேன் என்ற சிந்தை எங்களுள் இருப்பதாக. நீர் வாக்களித்த அனைத்தையும் எனக்கென செய்து முடிப்பீர் ஆண்டவரே. என்றும் உள்ளது உமது பேரன்பு. உம் கைவினை பொருளை கைவிடாதேயும். எங்களை பரிசுத்த ஆவியாலே நிரப்பும். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மிடமிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்புக்காக நன்றியுடன் உம்மை துதிக்கிறோம். தேவரீர் எங்களுக்கு கொடுத்த பாவ மன்னிப்புக்காக கோடானு கோடி நன்றி செலுத்துகிறோம். நன்மைகளால் நிரப்புகிறீர், வழி நடத்துகிறீர், பாதுகாக்கிறீர். நன்றி ஆண்டவரே. எங்கள் மீட்பராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன். அன்பானவர்களே, சிலுவை எவ்வாறு நம்மை இறை தந்தையிடம் அழைத்து செல்கின்ற வழியாக இருக்கிறது என்பதை இன்றைக்கு அறிந்து கொண்டோம். இவ்வாறு தினமும் காலை 8 மணிக்கு தவக்கால சிந்தனையை தியானித்துவிட்டு ஜெபித்து இறையாசீர் பெற்றுக்கொள்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா என்பதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். மேலும் இந்த வீடியோவை பிறரோடு ஷேர் செய்து கொள்ளுங்கள். அன்றாட ஜெபங்களை தவறாமல் ஜெபிக்க Tamil Bible Wisdom சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.